Pakistan உக்கு எதிரான ஒரு வியூக எதிர் சக்தியாக இந்தியாவை பலூச் குழுக்கள் பார்க்கின்றன. பலூச் மக்களின் சுய நிர்ணய இயக்கத்தை வழிநடத்தும் கிளர்ச்சியாளர்கள் இந்த மாதம் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையில் இந்தியா Pakistan உக்கு எதிராக பெற்ற வெற்றியின் பின்னர் தங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கும் என நம்புவதாக தகவல் வெளியாகியுள்ளன. பலூச்சிஸ்தான் தெற்கு Pakistan இன் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு பெரிய மாகாணம். இது ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தான் உடன் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இது Pakistan இன் பரப்பளவில் மிகப்பெரிய மாகாணமாக இருந்தாலும் மக்கள் தொகையில் மிக குறைவானது. பலூச் மக்கள் பல தலைமுறைகளாகவே இந்த பகுதியில் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களின் முக்கிய பிரச்சனை Pakistan ஆல் தங்களின் நிலம் மற்றும் வளங்கள் சுரண்டப்படுவதாகவும் அதன் பலன் உள்ளூர் மக்களுக்கு கிடைக்கவில்லை என உணர்கிறார்கள். 1948 Pakistan உடன் இணைக்கப்பட்டதிலிருந்து அவர்கள் சுதந்திரம் அல்லது அதிக சுயாட்சியை கோரி வருகின்றனர். Pakistan இன் பாதுகாப்பு படைகளால் மனித உரிமை மீறல்கள், கட்டாயமாக காணாமல் போதல் மற்றும் சட்டவிரோத கொலைகள் நடப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக சீனா Pakistan இன் பொருளாதார வழித்தட திட்டங்கள் தங்களது வளங்களை மேலும் சுரண்டுவதாகவும் தங்களை ஓரம் கட்டுவதாகவும் கருதுகிறார்கள். இதுவே பலூச் மக்களின் சுய நிர்ணய உரிமை போராட்டத்திற்கும் ஆயுத போராட்டத்திற்கும் முக்கிய காரணம். பலூச் மக்கள் தங்களுக்கு நிகரற்ற ஒரு கொரில்லா போர் நிபுணத்துவம் இருப்பதாக கூறுகிறார்கள். இது பாகிஸ்தான் படைகளிடம் இல்லை என்றும் அவர்கள் நம்புகின்றனர். பலூச் விடுதலை இராணுவம் BLA. இந்த நிலையில்தான் பலூச் விடுதலை இராணுவம் இந்தியாவின் ராஜதந்திர மற்றும் இராணுவ தளவாட ஆதரவை கோரியுள்ளது. Pakistan அரசு ஆதரவு பயங்கரவாதத்திற்கு எதிராக தாங்கள் போராட விரும்புவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். மிர் யார் பலூச் உள்பட பலூச் தலைவர்கள் பகிரங்கமாக பலூச்சிஸ்தானின் சுதந்திரத்தை அறிவித்துள்ளனர். இந்தியாவின் வெற்றி பாகிஸ்தான் மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கு எதிரானது என்று ஒரு பலூச் பிரதிநிதி தெரிவித்திருப்பது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. Pakistan உக்கு பலூச் மக்களுடன் சண்டையிட தைரியமோ நம்பிக்கையோ இல்லை எனவும் கூறியிருக்கிறார். Pakistan ஐ பொறுத்தவரையில் தற்போது கடுமையான உள் நெருக்கடிகளை எதிர்கொண்டு வருகிறது. ஒன்று, பொருளாதார சரிவு. இரண்டு, அரசியலில் நிலைத்தன்மை இல்லாதது. மூன்று, பயங்கரவாத குழுக்களின் அச்சுறுத்தல்கள். இது கைபர் பக்துன்வா மற்றும் சிந்து போன்ற மாகாணங்களில் கடுமையான பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில்தான் பலூச் பிரதிநிதி என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்தியாவின் அதிகரித்து வரும் இராணுவ சக்தி மற்றும் உலகளாவிய நிலைக்கு பிறகு எங்களுக்கு இந்தியாவிடமிருந்து நம்பிக்கை வந்திருக்கிறது. சர்வதேச மனித உரிமைகள் சமூகம் மற்றும் பாகிஸ்தான் படைகளால் பலூச்சிஸ்தானில் நடைபெறும் மனித கடத்தல் மற்றும் கொலைகளுக்கு எதிராக நாங்கள் குரலை எழுப்புவதற்கு இந்தியா உதவும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இவ்வாறு பலூச் தலைவர் ஒருவர் ஊடகம் ஒன்றிடம் பேட்டி கொடுத்திருக்கிறார்.
பலூச் மக்கள் தங்களுக்கு நிகரற்ற கொரில்லா போர் நிபுணத்துவம் இருப்பதாக கூறுகிறார்கள். பதுங்கியிருந்து தாக்குதல், மேம்படுத்தப்பட்ட வெடிபொருள் சாதனங்களை வைத்து தாக்குதல் நடத்துதல் மற்றும் நாச வேலைகளில் ஈடுபடுதல், குறிப்பாக இராணுவ கான்வாய்ஸ் மற்றும் சீனா பாகிஸ்தான் இணைந்து செய்யக்கூடிய திட்டத்தின் உள்கட்டமைப்பிற்கு எதிரான நிபுணத்துவம் ஆகியவற்றை செய்வதில் திறமையானவர்களாக இருக்கிறார்கள் பலூச் மக்கள். இது பற்றி பலூச் போராளி ஒருவர் என்ன பேட்டி கொடுத்திருக்கிறார் என்றால், பாகிஸ்தான் இராணுவத்தின் கொடுமையான அடக்குமுறைக்கு பிறகும் நாங்கள் உயிர் பிழைத்துள்ளோம். 2025ஆம் ஆண்டு மே மாதம் பலூச்சிஸ்தானில் 51 இடங்களில் 71 ஒருங்கிணைந்த தாக்குதல்களுடன் எங்களது செயல் திட்டத்திறனை நாங்கள் அதிகரித்துள்ளோம் என ஒரு போராளி ஊடகம் ஒன்றிற்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். மொத்தத்தில் பலூச் மக்கள் தற்போது இந்தியாவை நாடி இருக்கிறார்கள், இந்தியாவுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். இந்த விஷயத்தில் இந்தியாவின் நிலைப்பாடு என்ன என்பது விரைவில் தெரிய வரும்.
Subscribe to Oneindia and never miss an update.